இப்போதைக்கு தசவித சிருஷ்டியை பற்றி விதுரர் மைத்ரேயர் ரெண்டு பேரும் பேசிக் கொள்ளுகிறார்கள். மூன்றாவது ஸ்கந்தத்தில் 10வது அத்தியாயத்தில் சொல்லப்படுவது விதுர மைத்ரேய சம்வாதத்தில் தசவித சிருஷ்டி. ஆத்யஸ்து மகத சர்க்கா குணவைஷம்யமாத்மனஹ த்விதீயஸ்துஹமோ யத்ர திரவ்ய ஞான கிரியோதயः பூதசர்கஸ்திருத்தீயஸ்து தன்மாத்ரோ திரவியசக்திமான். படைப்புங்கிறது எப்படி நடக்கிறதுங்கிறத ரொம்ப சுருக்கமா சாதிக்கிறார். முதல்ல மகத சர்க்கா, மகான்கிறது படைக்கப்படுறது. ஒண்ணு நினைவில் கொள்வோம், இருக்கிறதுல இருந்தா இருக்கிறது உருவாகும், இல்லாததிலிருந்து இருக்கிறது பிறக்காது. இதுக்கு சத்காரியவாதம்னு பேர். காரியம்னு ஒண்ணு ஏற்பட்டிருக்குன்னால் அது சத்தை காரணமாக கொண்டதா இருக்கணும். அதான் சத்காரியவாதம். சத்துங்கிறது காரணம், சத்துங்கிறது காரியம். சத்துன்னா உள்ளதுன்னு அர்த்தம். உள்ளதுங்கிறத காரணமாக கொண்டுதான் உள்ளதுங்கிற காரியம் பிறக்கும். நாம ஆனா பொதுவா நினைக்கிறது இல்லாததுல இருந்தானே சுவாமி உருவாகும் நினைப்போம். ஒண்ணுமே இல்லாத வஸ்துல இருந்து உருவாகாது. ஒரு மண் பானை பண்ணுகிறார், இல்லையே நேத்தி வரைக்கும் மண்பானை இல்லை, இன்னைக்கு உருவாயிருக்கேன்னால் மண்பானை வடிவத்தில் இல்லை, ஆனா மண் வடிவத்தில் இருந்தது. அது களிமண் வடிவத்துக்கு ஆகித்து, அது ரெண்டு பக்கம் மடக்காச்சு, அதுக்கப்புறம் அது பானை ஆயிடுத்து. இப்படி நிலைமை அதுக்கு மாறித்தே தவிர வஸ்துவேவா புதுசா தோன்றும். மண்ணுன்னே ஒண்ணு இல்ல, பானையை கொண்டான்னா, பருத்தின்னே ஒண்ணு இல்ல, வேட்டியை கொண்டான்னா, தங்கம்னே ஒண்ணு இல்ல, அதுக்கு போய் சங்கிலி கொண்டானா வராது. இருப்பதிலிருந்து தான் இருப்பது வரும். அசத்காரியவாதம்னா இல்லாததிலிருந்து உருவாகும்னு அர்த்தம். வேதாந்தமும் அசத்காரியவாதத்தை ஏற்கல, அறிவியல் விஞ்ஞானத்துல இன்னைக்கும் யாரும் அசத்காரியவாதத்துல ஏற்கல. சத்து தான் காரணமா இருக்கும், சத்து தான் காரியமா இருக்கும். அந்த சத்துங்கிறது பிரம்மங்கிறது சாஸ்திரம் சொல்றது. பிரம்மம் இருக்கிறார், அவரோட கூட சித்து அச்சித்துங்கிற ரெண்டு தத்துவங்களும் ஒட்டின்னு இருக்கும். அந்த அச்சித்தனுடைய மூலத்தை தான் மூல பிரகிருத்தின்னு சொல்றோம். ரொம்ப பெரிய சூழ்ந்து அகன்னு ஆழ்ந்து உயர்ந்த முடிவில் பெரும் பாழ்னு சுவாமி nammalwar பாடினார். மூல பிரகிருத்தியிலிருந்து தான் உலகமெல்லாம் படைக்கிறதுக்கு ஆரம்பிப்பார். அது எங்க இருக்கும்னு கேட்கிறீர்களா? பிரம்மத்தினுடைய சரீரத்தோடையே ஒட்டின்னு இருக்கும். ஒரு மயிலை ஞாபகப்படுத்திப்போம். அணு சிக்கினி சிக்கீவன்னு பராசர பட்டர் உதாரணம் சொல்றார். மயில் தோகையை சுருக்கி கொண்டிருக்கும். பெண்மயிலை பார்த்தால் தோகையை விரிக்கும், ஆடும். போரும்னு தோணினா தோகை அத்தனையும் சுருக்கி நோடும். அதே மாதிரி கடலிலிருந்து அலைகள் எழும்பும். கடலிலிருந்து தான் காத்தடிச்சதுன்னா அலை எழும்பும். காத்து தீந்து படுத்துன்னா அலை அத்தனையும் கடலுக்குள்ள போயிடும். ஒரு சிலந்தி பூச்சி வச்சுப்போம், ஊர்ணநாபி, அதனுடைய வாயிலிருந்து நூல் நூலா விடும். எல்லாம் கூடு கட்டி தானே அதுல விளையாடும். போரும்னு தோன்றி விட்டால் மொத்த நூலையும் தனக்குள்ள இழுத்துடும்.
அந்த சிலந்தியினிடத்திலிருந்தே தான் நூல் வெளியில வந்தது. சிலந்துக்குள்ளேயே படுத்து அது சிலந்தியினுடைய ஒரு பகுதியா இல்லையா? ஆமாம். மயிலினுடைய ஒரு பகுதி தானே தோகை? ஆமாம். கடலினுடைய ஒரு பகுதி தானே அலை? ஆமாம். அப்படின்னா அலை வேற கடல் வேறையா இல்லையா? வேறதான். அலை வேற கடல் வேறதான். ஓ, அதனாலே அலைய மட்டும் தனியா எடுத்து கரையில வச்சிருங்கோன்னா பண்ண முடியாது. தோகையை மட்டும் தனியா விட்டுட்டு மயில ஆட சொல்லுங்கன்னால் பண்ண முடியாது. சிலந்தியனுடைய நூலை மட்டும் தனியா விட்டுட்டு சிலந்தியை பிரிச்சிருங்கன்னால் பண்ண முடியாது, வீணாவே போயிடும். அதது அத்தத்தோட சேர்ந்தே தானே இருக்கும். அதை போல இந்த பிரபஞ்சம் முழுக்க பெருமானுடைய திருமேனியிலிருந்து தோகை போல மலரும். போரும்னு தோணிடுத்துன்னா சுருக்கி விடுவார். மயில் தோகையை விரிக்கிறாப்புலதான் சிருஷ்டி, ஆடுறாப்புல ஸ்திதி, முடிச்சு தனக்குள்ள இழுத்து நடுறாப்புல சம்ஹாரம். இதைத்தான் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம். கடல்லிருந்து கடல் அலை எழும்புறாப்புல சிருஷ்டி, அந்த மேல அலை இருக்கிற மாதிரி ஸ்திதி, அது ரட்சணம். மறுபடியும் கடலுக்குள்ள போயிடுறதுங்கிறது சம்ஹாரம். உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும் நிலபெருத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்கனேன்னு கம்பநாடர் பாடினார். தாம் உளவாக்கலும் நிலை பெருத்தலும் நீக்கலும் நீங்களா, சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம். அதுல மூல பிரகிருத்தின்னு சொன்னேனே, அதுதான் மூலப்பொருளா கொண்டு பகவான் படைக்க ஆரம்பிக்கிறார். அது அத்தனை அச்சித்துக்கும் மூலம். அச்சித்துங்கிறது ஞான சூன்யமா இருக்கிறது, அழியக்கூடியது, நம் கண்ணுக்கு புலப்படுவது. இப்படி வச்சுங்கோ, ஐந்து இந்திரியங்களால எதை எதை பிடிக்க முடியறதோ அத்தனை அச்சித்து. அந்த இந்திரியங்களால பிடிக்க முடியாததா எது இருக்கோ அதுதான் ஜீவாத்மாவும் பரமாத்மாவும். இந்திரியங்களுக்கு அகப்படக்கூடாது. கண்ணாலேயோ காதாலேயோ மூக்காலேயோ நாக்காலேயோ தோலாலேயோ அதை கிரகிக்க முடியாத இருக்கணும். அப்படி இருந்தா தான் ஆத்மா. அதை அதீந்திரியமான தத்துவம்னு சொல்லுவோம். இல்ல ஐந்திரியகம், சக்கரை பொங்கல்னால் நாக்கால பார்த்து சொல்லிடலாம், நல்ல புஷ்பம் மல்லி மாலை மூக்கால பார்த்து சொல்லிடலாம். ஏதோ ஆரோத்தர் நாட்டி கச்சேரி பண்ணிட்டு இருக்கார், பார்த்தா கண்ணால பார்த்து சொல்லலாம். தொட்டா என்ன காத்து சுகமா வீசுறது, தொடு உணர்ச்சியிலேருந்து சொல்லிடலாம். இந்த அஞ்சு இந்திரியங்களுக்கு அகப்பட்டிருந்தாலே ஞானம் இருக்காது, அழியக்கூடியதா இருக்கும். இந்திரியங்களுக்கு உட்பட்டு இருக்கிற அச்சேதனம் அச்சித்துன்னு வச்சுங்க. இதை தாண்டினதுதான் சித்து. அது கண்ணு காது மூக்கு நாக்குக்கு புலப்படாது. அத்தையும் தாண்டினது தான் பரமாத்மா. அந்த பரமாத்மா அச்சித்தை தனக்கு உடம்பாக கொண்டு சித்தையும் தனக்கு சரீரமாக கொண்டு படைப்ப ஆரம்பிக்கிறார். அப்ப அச்சித்தினுடைய முதல் பகுதியா பிரகிருதிங்கிறது இருக்கு. அதான் மூலக்களிமண்ணுன்னு வச்சுங்க. அந்த பிரகிருதியை மாத்தி மகான்கிறது முதல் சிருஷ்டி. அது தத்துவமா மாத்துவார். மகான்கிறத அகங்காரம்ங்கிற தத்துவமா மாத்துவார். அந்த அகங்காரம் மூணா பிரியும். சாத்விக அகங்காரம், ராஜச அகங்காரம், தாமச அகங்காரம்னு பிரிஞ்சுடும்.
அதுலேருந்து மேற்கொண்டு படைப்பு ஆரம்பிக்கும். பூதாதி சாத்விக அகங்காரத்திலிருந்து நம்முடைய ஞானேந்திரியங்கள் 5, கர்மேந்திரியங்கள் 5, மனம்ங்கிறது 1, 11 சாத்விக அகங்காரத்திலேருந்து வரும். தாமச அகங்காரத்திலேருந்து பஞ்சபூதங்கள், பஞ்ச தன்மாத்திரங்கள். பஞ்சபூதம் தான் பிருத்திவி, அப்பு, தேஜஸ், வாயு, ஆகாசம். இந்த 5க்கு 5 குணம் இருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க. ஆகாசம் சப்தம் தான் குணம். ஹோங்கிற இரைச்சல், எப்ப கேட்டாலும் ஒலி கேட்டுட்டே இருக்கும் ஆகாசம். வாயு ஸ்பர்ஷம், தொடு உணர்ச்சி தான் அதுக்கு இருக்கிற குணம். வாயோர் அக்னிஹி, அக்னி ஒரு பளபளப்பு, உருவம் பளபளப்பு. அக்னேர் ஆபஹா, தண்ணீர் சுவை, நாக்கால ருச்சிக்கிறதுக்கு வேண்டிய சுவை. கடைசியா பூமி வாசனை, மண் வாசனைன்னு சொல்லுவோம், அது மூக்குக்கு வேண்டியது. 5 இந்திரியங்களை கொடுத்தார். அதுல ஒவ்வொரு இந்திரியத்துல கிரகிக்கிறதுக்கு ஒரு குணம், அந்த குணத்திலேருந்து உருவாகிற ஒரு பூதம். கண்ணுக்கு உருவம், உருவத்துக்கு அக்னி, நாக்குக்கு சுவை, சுவைக்கு தண்ணீர், தோலுக்கு தொடு உணர்ச்சி, அதுக்கு ஸ்பர்ஷம் காற்று, காதுக்கு சத்தம் ஆகாசம். அதே போல நாக்குக்கு சுவை, தண்ணீர் பார்த்துட்டோம், ஸ்பர்ஷம். ஆகாஷாத் வாயு, வாயோரக்னிஹி, அக்னேராபஹ, அத்ய பிருத்திவி, பிருத்திவ்யா ஓஷதையான்னு மண்ணுக்கு இருக்கிற வாசனை. திருமழிசையாழ்வார் ஒரு பாட்டிலே சுவையா சாதித்தார். பூநிலாய ஐந்துமாய் புனர்கண்ணிருந்த நான்குமாய், தீனிலாய முன்னுமாய் சிறந்த கால் இரண்டுமாய், மீனிலாய ஒன்னுமாகி நின்னவாதி தேவனேன்னு திருமழிசைப்பிரானுடைய திருச்சந்த விருத்தம் ஆரம்ப பாசம். பூநிலாய ஐந்துமாய், பூமிக்கு இருக்கக்கூடிய தன்மை, அதுக்கப்புறம் தண்ணீருக்கு, நெருப்புக்கு, காற்றுக்கு, ஆகாசத்துக்கு என்ற அதற்கு இருக்கிற தன்மை, அந்த தன்மையை கிரகிக்கிறதுக்கு நமக்கு வேண்டிய இந்திரியங்கள், அந்த இந்திரியங்கள் போராதுன்னு காரியம் செய்யறதுக்கு இருக்கிற அந்த இந்திரியம், இது இத்தனையும் தலைமை பீடம் ஏற்கிறதுக்கு ஒரு மனசு, என்ன பாடு, என்ன கட்டமைப்பு, இப்படி ஒரு 24 தத்துவங்களோட உருவாக்கினார். அதைத்தான் இங்க தசவித சிருஷ்டின்னு சொல்றார். ஆத்யஸ்து மகத சர்க்கஹா, முதல்ல மகான மாத்துறார். த்விதீயஸ்து அகமோயத்ர, அடுத்தது அகங்காரம்ங்கிற சிருஷ்டி. மூணாவது பூத சர்க்கஸ் திருத்தீயஸ்து, பூத சர்க்கங்கள் பூதங்களை எல்லாம் படைக்கிறார். நாலாவது இந்திரியங்களை படைக்கிறார். அதுக்கப்புறம் அஞ்சாவது மனத்தை படைக்கிறார். ஷஷ்டஸ்து தமச சர்க்கஹா, அதுக்கப்புறம் ஆறாவது ஞானத்தை மட்டும் கிரகிக்கிறதுக்கு வேண்டிய 5 இந்திரியங்களோட விடலையா, அஜ்ஞானத்தையும் படைக்கிறாருங்கிறார். அதைத்தான் பண்ணாத விட்டிருந்தார்னா நாங்கள்லாம் நிம்மதியா இருந்திருப்போம். எதற்குத்தான் அதை வேற ஒண்ணு கொடுத்தாரோ, ஞானத்தோட விட்டுடக்கூடாதானால் நன்னா இருக்காது. கத்தின்னு இருந்தாலே உரை இருக்கணும், உரை இல்லாத கத்தி இருந்தா வெட்டிண்டே இருக்கும். நமக்கே கொஞ்சமாவது அஜ்ஞானம் வந்தா தான் ராத்திரி தூங்குவோம்.
ஒரே பளிச்சென்ற ஞானத்தோட எப்ப பார்த்தாலும் முழிப்பாவே இருந்ததுனால் ராத்திரி வெளிச்சம் அடங்கி தூக்கம் வந்தாப்புலே இருக்காது, ஆயாசமா போடும். அஜ்ஞானமும் கூட இருக்கணும், அதிகமா இருக்கக்கூடாது. அதை நம்ம தான் பார்த்துக்கணும். ஞானமும் வேணும். கத்தி இருக்குன்னாலே கத்தியை உரைக்குள்ள வச்சா தான் சௌக்கியமா இருக்கும். வெளியிலே இருந்தால் அவரவர்களை வெட்டிகிட்டே இருக்கும். அதுவும் சின்ன குழந்தைகளுக்கு தெரியாது, தொட்டுதுனாலே ரத்தம் வந்துடும். ஞானம்னு ஒருத்தர் இடத்துல இருந்து அதை கொஞ்சமான மூடுற அஜ்ஞானம் இல்லாத போச்சு, அவர் படுத்துற பாடு தாங்காது. இல்ல சுவாமி, ஞானிகள்லாம் படுத்துவாளன்னால் படுத்தலாம், தூங்காட்டா யார் வேணா படுத்துவா. அதனால ஞானத்தையும் படைத்தார், அஜ்ஞானத்தையும் படைத்தார். ஷடிமே பிராகிருதா சர்க்காக வைகிருத்தானபி மே ஸ்ருணு. இந்த 6 படைப்புகளையும் பிராகிருத சிருஷ்டின்னு சொல்லுவார்கள். இனிமே வைகிருத சிருஷ்டி சொல்றேன். ரஜோபாஜோ பகவதா லீலேயம் ஹரிமேதசா சப்தமோ முக்கிய சர்க்கஸ்து. ஏழாவது சிருஷ்டி தான் ஸ்தாவரங்களை சிருஷ்டிக்கிறார். தாவரங்கள் தான் மரம், செடி, கொடி, புதர், கொடிகள், இதெல்லாம் ஸ்தாவர சிருஷ்டி ஏழாவது. அதனுடைய வகைகள் சொல்றார். வனஸ்பதி, ஔஷதி, லதா, துவக்சாரா, வீருதா, துருமாஹா. இதெல்லாம் வனஸ்பதிகளுடைய வகை. ஆங்காங்கு முளைச்சிருக்கு, தோணு முளைச்சிருக்கு, அதோன்னு முளைச்சிருக்கு. அதனுடைய வகைகளை சொல்லும் போது புஷ்பிக்காம காய்க்குமா. எவ்வளவு வகை சொல்றா பாருங்க. சம்ஸ்கிருதத்துல பேருக்கு சப்தத்துக்கே இத்தனை அர்த்தம். வனஸ்பதினு சொன்னால் பூக்காது, காய்க்கும். அரசு, அத்தி, பலா, இதுக்கெல்லாம் புஷ்பம் கிடையாது, ஆனா காய் மட்டும் கிடைக்கும். அடுத்தது ஓஷதினால் புஷ்பிக்கும் பழுக்கும், பூத்து பழுக்கும். யவம், நெல்லு, பயறு. யவம்ங்கிறது தான் கோதுமை. கோதுமை, நெல்லு, பயரெல்லாம் பூக்குறாப்புல பூ பூக்குறாப்புல வந்து தான் பழுக்கும். அதுதான் நெல்லு மணியா இருக்கும். மூணாவது வகை புஷ்பமே பிரதானம், பூக்கிறது தான் பூக்கும், அதுக்கப்புறம் காயோ பழமோ கிடைக்காது. மல்லிகை கொடி அப்படி இருக்கிறதெல்லாம் பூவே பிரதானம், அத லதான்னு சொல்றா. பூவே பிரதானமா இருந்ததுன்னா லதை. புஷ்பித்து பழுத்ததுன்னு சொன்னா ஓஷதி. இல்ல புஷ்பிக்கும் புஷ்பிக்காமலே பழுத்துடும்னு சொன்னா வனஸ்பதி. மூங்கில் மாதிரி இருந்ததுனால் தொக்சரான்னு பேரு. மற்ற கொடிகளா இருந்தா வீருதகான்னு பேரு. மரங்களுக்கு துருமம்னு பேரு என்று இந்தந்த வகை ஸ்தாவரங்களை எல்லாம் படைத்தார். அதற்கப்புறம் திரஸ்ச அஷ்டம சர்க்கா சோ அஷ்டாவிம்சத் விதோ மதஹா. அடுத்தது திரியக் ஜாதி, பறப்பது, ஊர்வது, நடப்பது, பாலூட்டுவது, முட்டையிடுவது, இல்லாமல் பெறுவது, எத்தனையோ வகை மிருகங்கள் இருக்கா, அதெல்லாம் ஜங்கமங்கள், இங்கே அங்கேயும் அசைஞ்சு ஓடுறது. அதுல வித்தியாசம் சொல்றார். 2 குழம்பு இருக்கக்கூடியது 9 வகையை படைச்சாராம். ஒத்த குழம்பு இருக்கக்கூடியது 6 வகையை படைச்சார். 5 நகம் இருக்கக்கூடியது 12 வகை படைச்சார். மீன் வகைகளை அடுத்தது படைத்தார். அதுக்கப்புறம் பறக்கக்கூடிய பறவைகளை கடைசியா பறவையா படைத்தார். இதுக்கெல்லாம் வித்தியாசம் சொல்றார். 2 குழம்பு இருக்கிறது பசு, ஆடு, எருமை, பன்றி, ஒட்டகம்.
இது முதலானவையெல்லாம் ரெண்டு குழம்பு இருக்கிறது. ஒத்த குழம்பு இருக்கிறது கழுதை குதிரை. அஞ்சு நக்கம் இருக்கிறது நாய் நரி புலி பூனை முயல் சிங்கம் யானை ஆமை. மீன் வகைகள். அதுக்கப்புறம் பறவை இனம் 28 பறவை இனம், கழுகு பருந்து கொக்கு மயில் காக்க கோட்டான் முதலான 28. அத்தனைக்கும் கணக்கு சொல்லிட்டார். ஒவ்வொன்னு ஒவ்வொன்னு எங்கெங்கிருந்தெல்லாம் பிரம்மம் படைக்கிறார். திரியக்கா இருக்குன்னு சொன்னா ஏன் ஒருத்தன் விலங்கா பிறக்கிறான்? ஸ்தாவரமா இருக்குன்னா ஏன் ஒருத்தன் மரமா பிறக்கிறான்? மனுஷனா பிறக்கிறான்னா ஏன் ஒருத்தன் மனுஷனா பிறக்கிறான்? தேவனா பிறந்தது எதனாலே? அசுரனா பிறந்தது எதனாலே? மனதால சில தப்புகள் பண்ணால் இன்ன பிறவி கிடைக்கும், அடுத்த பிறவி. வாக்கால சில தவறுகள் செய்தால் அடுத்தது இன்ன பிறவி கிடைக்கும். கையால சில தப்பு பண்ணால் அடுத்தது இன்ன பிறவி கிடைக்கும். பாவம் புண்ணியம் ரெண்டும் சேர்ந்திருந்தால் மனித பிறவி கிடைக்கும். அதிக பாவமா இருந்தால் அசுர பிறவி கிடைக்கும். அந்நியாய பாவமா இருந்தால் ராட்சச பிறவி கிடைக்கும். ஓஹோன்னு புண்ணியமா இருந்தால் தெய்வ பிறவி கிடைக்கும். பாபம் புண்ணியம் எல்லாத்தையும் தொலைச்சுட்டா பிறவியே கிடைக்காது. ஆக மொத்தத்தை இதெல்லாம் வெவ்வேறு விதமான பிறவி. நாம மனுஷர்களா பிறந்திருக்கோம் என்னால் பாவம் புண்ணியம் ரெண்டும் கலந்து இருக்கு. ஓரளவுக்கு பாவமும் இருக்கு, ஓரளவுக்கு புண்ணியமும் இருக்கு. பாகவத புராணம் கேட்டுட்டு இருக்கோமே, சிறந்த புண்ணியம். கேட்கறச்சே முட்டி வலிக்கிறதே பாவம். இப்படியும் வச்சுக்க வேண்டியதான், அப்படியும் வச்சுக்க வேண்டியதான். பகவானுடைய சேவை இன்னைக்கு ரொம்ப நன்னா கிடைச்சதே புண்ணியம். ஆனா என்னமோ வெள்ளி சனி ஞாயிறு வராதேன்னு விட்டாளே பாவம். இப்படியான அடியனை கேட்க வேண்டாம். ஒரு திருஷ்டாந்தத்துக்காக சொன்னேனே தவிர நடக்கலாம்ங்கிறதுக்காக சொல்ல வந்தேன். இது நல்லதோ தீயதோ ரெண்டும் கலந்து கலந்து தான் இருக்கும். இது மனுஷ பிறவி. ரெண்டுமே வேண்டாம் நாறு துறந்து விடுகிறானோ ததா வித்வான் புண்ணிய பாபே விதூய நிரஞ்சனஹா பரமம் சாமியம் உபைதி என்று அவன் விஷ்ணு பதமாகிற வைகுந்தத்தை அடைகிறான். பாவத்தையும் தொலைச்சுடணும், புண்ணியத்தையும் தொலைக்கணும். பலரும் புண்ணியம் நிறையா இருந்தா வைகுந்தத்துக்கு போகலான்னு நினைப்பார்கள். அல்ல, பாவமும் தொலைஞ்சு புண்ணியமும் தொலைஞ்சா வைகுந்தம். புண்ணியம் நிறையா இருந்தா சொர்க்கலோகத்துக்கு போகலாம். இந்திரன் லோகத்துக்கு போய் ரொம்ப நல்லா கச்சேரியெல்லாம் நடக்கும், அதெல்லாம் நன்னா கேட்கலாம். அதனாலதான் கோவில்களில் சொர்க்கவாசல்னு போடுறது தப்பு. வைகுந்த வாசல்னு போட்டு வைகுண்ட ஏகாதசின்னு பேரே தவிர இந்திரப்பட்டினத்தினுடைய சொர்க்க ஏகாதசின்னு அதுக்கு பேர் இல்லை. மார்கழி மாசத்து சுக்கலபக்ஷத்து ஏகாதசி வந்ததுனால் அது வைகுண்ட ஏகாதசி. வடக்கு பக்கத்துல கோவில்கள்ல வாசல் இருக்கும், அது வழியா தான் perumal வெளியில வருவார். வைகுந்தத்துக்கு மார்க்கம் அர்ச்சிராதி மார்க்கத்தை வடக்க போற மார்க்கம்னு சொல்றார்கள். தெற்க போற மார்க்கமா இருந்தா யாமிய திக்கு, அப்படின்னா நரகத்துக்கு போற திக்கு யாமிய திக்கு தெற்கு. வடக்கே சொன்னோம்னா சொர்க்கத்துக்கும் வடக்கதான், நேர வைகுந்தத்துக்கும் வடக்கதான். இப்படி பல லோகங்களுக்கும் போகிறோம். பாப புண்ணியங்களுடைய கலவையாலே நிறைய பாவம் இருக்கு, நிறைய புண்ணியம் இருக்கு, மனுஷனா பிறந்திருக்கும். இப்ப கொஞ்ச நாள் சௌக்கியமா இருக்கமா, புண்ணிய பலனா அனுபவிச்சுன்னு இருக்கோன்னு அர்த்தம்.
அப்புறம் கொஞ்ச நாள் துக்கப்படுகிறோமா, பாப பலத்தை அனுபவிக்கிறோம்னு அர்த்தம். அதிக பாபம் இருந்தா நரகம், அதிக புண்ணியம் இருந்தா சொர்க்கம். வேண்டவே வேண்டான்னு தொலைச்சுட்டால் பக்தியும் தொலைக்கும், சரணாகதியும் தொலைக்கும். தொலைத்தால் வைகுந்தத்தை அடைகிறான். இது இத்தனையும் படைப்பின் ரகசியம்னு சொன்னார். த்விஷபாஹா த்விஷபாஹா பசவச்சேமே அவிருஷ்டச்ச சத்தம கரோஸ்வோஸ்வதரோ கௌரஹ சரபஸ்ச அமரீ ததா. இது இன்னும் அடுத்தது. அர்வாக்ஸ்ரோதஸ்து நவமஹ க்ஷத்தரேக விதோ நிருணாம் ரஜோதிகாக கர்மபராக துக்கேச்ச சுகமானினஹ. சத்தகுணம் நிறைய இருந்தால் தேவர்கள், ரஜோகுணம் கூட இருந்தால் அசுரர்கள், தமோகுணம் அதிகமாக இருந்தா ராட்சசர்கள், சத்தம் ரஜசு தமசு மூணுமே கலந்திருந்தால் மனுஷ்யர்கள். இதெல்லாம் வெவ்வேறு வகை. நமக்கு மூணுமே இருக்கும். கார்த்தாலையானா சத்துவகுணம் நன்னா இருக்கும், எல்லாத்தையும் ஒழுங்காக படிப்போம், எல்லாரையும் நல்லவர்களாக பார்ப்போம், பொய்யே பேச மாட்டோம், திருட்டு புத்தியே வராது. இதெல்லாம் காலங்காத்தாலே. மத்தியானமாக இருந்தால் ஆசை, இது கிடைக்குமா அது கிடைக்குமான்னு தோணிகிட்டே இருக்கும். இரவாக இருந்தால் கவனக்குறைவு, சோம்பல், தூக்கம், தமோகுணம். ஒரு நாளைக்குள்ளேயே ஆள் மாறிடுவோம். நாமே தான் கார்த்தால சாத்விகனா இருப்போம், நாமே மத்தியானம் ரஜோகுணத்தில் இருப்போம், நாமே ராத்திரி எடுத்துனா தமோகுணம் கூடி போயிடும். இப்படி முக்குணத்தவர்களாகவும் manithargal உள்ளார்கள். தேவசர்க ச அஷ்டவிதா விபுதாக பிதரோ அசுராக கந்தர்வாப்சரச சித்தாக யக்ஷரக்ஷாகும்சி சாரணாக பூதப்பிரேத பிசாசாச்ச வித்யாக்னாக கிண்ணராதயா. கடைசியா தேவசர்க்கம் பண்ணுகிறார். இதை மூன்று ஸ்ரோதஸ் சொல்லுவா. ஒன்று அருவாக் ஸ்ரோதஸ், மேல் நோக்கி போறவர்களா படைக்கிறாராம். பக்கவாட்டில் போறவர்களா மனுஷர்களை படைப்பார், கீழ்நோக்கி போறவர்களா அசுர ராட்சசர்களை படைக்கிறார். இப்படி 10 விட சிருஷ்டியும் பண்ணுகிறார். சரீரத்தை பெறுகிறோம். எதனாலேன்னு நேத்தே பார்த்துட்டோம். கர்மத்தினாலே சரீரத்தை பெறுகிறோம். அந்த கர்மத்தை தொலைஞ்சுனுட்டா அடுத்த சரீர பிறவியே இல்லாமல் போகும். இதெல்லாம் படைப்பினுடைய ரகசியம். மைத்ரேயரும் விதுரரும் சம்வாதம், அதை சுகாச்சாரியர் பரீட்சித்துக்கு கூறினார்ங்கிறது அந்த சரித்திரம். அப்படி படைப்பு தொடங்கி பிரம்மா சுவயம்புவ மனுவை படைக்கிறார். இதெல்லாம் சொல்லி கொண்டு வந்தீரே, பிருத்திவி அப்பு தேஜஸ் வாயு ஆகாசம்னு சொல்லிட்டு பிரம்மா திடீர்னு எங்கேருந்து வந்தார்? இதெல்லாம் படைச்சுன்றது அச்சேதன பொருள்கள் தானே. பிரம்மாங்கிறவர் சிறந்த ஆத்மாவாச்சே. நான்முகக் கடவுள் ஒரு சிறப்பான ஆத்மா. அவர் உலகத்தையே மேற்கொண்டு படைக்க போறார். பகவான் ரெண்டு விதமான படைப்பு செய்கிறார். ஒரு பாதி வரைக்கும் தானே படைப்பார். மூலப்பொருள்களை ஏற்படுத்துகிற வரைக்கும் அவருடைய தன்னுடைய படைப்பு. அதுக்கப்புறம் அது மனுஷனா இருக்கா, திரியக்கா இருக்கா, ஸ்தாவரமா இருக்கா, அசுரனா இருக்கா, அவனவன் கர்மாதீனமான படைப்பெல்லாம் பிரம்மா பண்ணுவார். பிரம்மம் வேறே, பிரம்மா வேறே. பிரம்மான்னு சொல்லப்படுறவர் நான்முகர், நாபி கமலத்துல உந்தி தாமரையில் இருக்கிறவர், பிரம்மம்னு சொல்லப்படுறவர், சயனித்து கொண்டிருக்கிற க்ஷீரோதசாயியான திருமால் ஸ்ரீமன் நாராயணன், அவரை பரபிரம்மம்னு சொல்றோம். அவருடைய நாபி கமலத்திலிருந்தான் பிரம்மா உருவாகிறார். நான்முகனை நாராயணன் படைத்தான், நான்முகனும் தான்முகமாய் சங்கரனை தான் படைத்தான். அந்தாதி மேலிட்டறிவித்தேன் ஆழ்பொருளை சிந்தாமல் கொள்வினீர் தேர்ந்து நான்முகன் திருவந்தாதின்னு திருமழிசையாழ்வார் பாடினார். அந்த சுவாமி ரொம்ப ஆச்சரியமா சாதிக்கிறார். ரெண்டு சிருஷ்டி, ஒன்று இந்த சிருஷ்டியை சத்வாரக சிருஷ்டி அத்வாரக சிருஷ்டின்னு பிரிக்கலாம். முதல்ல செய்யறதெல்லாம் பகவான் தானே படைக்கிறது. இவ்வளவு நேரம் சொன்னது பிருத்திவி அப்பு தேஜஸ் வாயு ஆகாசம் வரைக்கும் படைச்சு மூல பிரகிருத்திலேருந்து மகான், மகான்லேருந்து அகங்காரம், அகங்காரம் மூணா பிரிஞ்சது. பஞ்சபூதம் பஞ்ச தன்மாத்திரம் பஞ்ச கர்மேந்திரியம் பஞ்ச ஞானேந்திரியம் மனசு, இது இத்தனையும் படைக்கப்படுற வரைக்கும் தானே படைக்கிறார். இதுக்கு அத்வாரக சிருஷ்டின்னு பேரு, இல்ல சமஷ்டி சிருஷ்டின்னு பேர். இதான பிற்பாடு அந்த அஞ்சையும் கலப்படம் பண்ணிடுவார். பிருத்திவி அப்பு தேஜஸ் வாயு ஆகாசத்தை நன்னா கலக்கணும். மண்ணை போட்டு கலந்தத்தனை பானை உருவாகும். அதை போல இந்த ஐந்தையும் கலந்து அந்த கலப்படத்துக்கு பஞ்சீகரணம்னு பேர். இது பண்ண பிற்பாடு அண்டகட்டாகத்தை உருவாக்குவார். அதுல நடுவுல பூமண்டலம், புவஹ சுவஹ மகஹ ஜனஹ தபஹ சத்யம், மேல 6 லோகம், அதல சுதல விதல ரசாதல தலாதல பாத்தாளம், கீழே இருக்கக்கூடிய 7 லோகம். அதுல நடுவுல இருக்கிற பூமண்டலத்தில் சப்த தீபவதி பிருத்திவி, 7 தீபங்களை உருவாக்குவார். அதுல நடுவுல இருக்கிற தீபம் நாம இருக்கிற ஜம்பு தீபம். அதுல 9 வருஷங்களா பிரிப்பார். அதுல இருக்கிறது பாரத வருஷம். அதுல தான் நாம வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த சரித்திரம்லாம் சொல்ல போறார். இப்படித்தான் உலகத்தை உருவாக்குறதுக்கு அச்சித்து பொருளை படைச்சுட்டார். இன்னும் அதுல உத்தரம் ஆள் இல்லை. எல்லாமே இவ்வளவு நேரம் சொன்னது அச்சேதன பொருள், ஜடப்பொருளை முதல்ல உருவாக்கிடுவார். மண்டபம் கட்டிட்டு ஆளை கூப்பிடுவீளா, ஆளை கூப்பிட்டு மண்டபம் கட்டுவீளா? கட்டினா தான் சுவாமி கூப்பிட முடியும். பத்திரிக்கை அடிச்சப்புறம் தான் வருவா. எல்லாருக்கும் பின்னாடி தளிகை ஆயிடுத்துன்னா தான் யாருமே வருவா. அதுக்கு முதல்ல தயார் பண்ணிட்டார். இந்த உலகத்தெல்லாம் அண்டகட்டாகங்களை உருவாக்கி யாரு சிறந்த புருஷன், நிறைய புண்ணியம் பண்ணிருக்கிறது ஆறுன்னு பார்த்து பிரம்மாவை தேர்ந்தெடுக்கிறார். இனி நீ தான் இந்த அண்டகட்டாகத்துக்கு தலைவன், உன்னை முதலாக கொண்டு உன் உதவியோடு மேற்கொண்டு நான் சிருஷ்டி பண்ண போகிறேன். தொடர போறது. இது வரைக்கும் மூலப்பொருள் சிருஷ்டி முடிஞ்சிருக்கு, அத்வாரக சிருஷ்டி. இனிமே சத்வாரக சிருஷ்டி. பிரம்மாவை துவாரமாக கொண்டு தன் புதல்வனையே தனக்கு உதவியாக கொண்டு மேற்கொண்டு லோகத்தை படைக்கலாம்னால் அப்பதான் பிரம்மா சுவயம்புவ மனுவை படைக்கிறார். இது வரைக்கும் பிரம்மாவுக்கு வேலை இல்லை. பகுஸ்யாம் பிரஜாயேயான்னு உபனிஷத்து சொல்றது, சாந்தோக்கிய உபனிஷத். நான் பல படிகளாக ஆகக்கடவேன். பிரம்மம் சங்கல்பம் எடுத்துப்பார். பகுஸ்யாம், நான் ஆளு அம்பு தேளு என்னென்ன உண்டோ எல்லாமா ஆகப் போகிறேன் என்று அவரே சங்கல்பம் எடுத்துடுவார்.
எடுத்துட்டா அவரே மொத்தம் உடனே ஆக்கிட மாட்டார். இந்த மூலப்பொருள்களை எல்லாத்தையும் பண்ணி வச்சுன்னுட்டு பிரம்மாவை உருவாக்கி பிரம்மா மூலமா பறவை இனம், மீனினம், முட்டையிடுபவை, சுவேதத்திலிருந்து உருவாகவை, உத்பிஜங்கள் என்ன எல்லா விதத்தையும் உருவாக்கினா கடைசி ஆள் வரைக்கும். இப்ப நானும் நீங்களும் பிறந்திருக்கிற வரைக்கும் பிரம்மாவனுடைய படைப்பு. ஆனா அண்டகட்டாகம் உருவான வரைக்கும் பிரம்மத்தினுடைய படைப்பு. அது வரைக்கும் அவரே உருவாக்குறார். அதற்கு பின்னால் இது இத்தனை உருவாக்கப்படும். இது எல்லாத்திலும் என்ன இருக்கும்? சத்தம், ரஜஸ், தமஸ். சரீரம் முழுக்க எங்க பார்த்தாலும் முக்குணங்கள் தான் சேர்ந்திருக்கும். எதை நீங்க கண்ணால பார்த்தாலும் பஞ்சபூதங்களால் ஆக்கப்பட்டதாக தான் இருக்கும். ஏனால் சத்தம் ரஜஸ் தம இதி குணாகா பிரகிருதி சம்பவாகான்னு கண்ணன் கீதையில சொல்றார். பிரகிருதி முழுக்கவே சத்தம் ரஜஸ் தமஸ் இருக்கும். ஆத்மாவுக்கு அது உண்டா? கிடையாது. திரிகுணாத்மகன ஆத்மா இருக்க மாட்டார். சரீரத்துக்குத்தான் முக்குணம். ஆத்மா இந்த குணங்களை தாண்டினவர். ஆனால் எந்த சரீரத்துக்குள்ள சிக்கினுட்டாரோ அந்த சரீரம் முழுக்க அந்த முக்குணம் இருக்கிறதுனாலே அதன் பாதிப்பு ஆத்மாவுக்கும் வருது. நான் திடீர்னு கோவிச்சுக்கிறேன் என்னால் ரஜோகுணம் கூட இருக்கு, இங்கே கூட இருக்குன்னு அர்த்தம். இதனால தான் என்ன பாதிக்கிறது. ஒரே மயக்கமாக தூக்கம் வருதா, உடம்புல தமோ குணம் கூட இருக்குன்னு அர்த்தம். தெளிவா யாரை பார்த்தாலும் நல்லவாளா படுறோமா, சத்த குணம் கூட இருக்குன்னு அர்த்தம். ஆத்மாவுக்கு முக்குணமும் கிடையாது. ஆனா எடுத்துக்கொண்டிருக்கிற சரீரத்துக்கு முக்குணம். இதுக்குள்ளேயே இருந்து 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 வேற வழியே இல்லாம அந்த குணம் இவரை பாதிக்க ஆரம்பிக்கிறது. ஆத்மாவுக்கு சத்தகுணம் வளர்ந்து ரஜோகுண தமோகுணம் குறையணும்னா அப்ப என்ன பண்ணணும் சொல்லுங்க? இதுல இருக்கிறத சரிப்படுத்தணும். ஏன்னா இந்த சரீரத்துக்குள்ளதான் அவர் சிக்கின்னு இருக்கார். உடம்புக்கு இருக்கிற சத்தகுணத்தை வளர்த்தாலே ஒழிய ஆத்மா சாத்விகர ஆக முடியாது. அவருக்கு பார்வை நன்னா இருக்கணும், ஞானம் இருக்கணும், தெளிவா இருக்கணும்னால் உடம்பை சரிப்படுத்தி ஆகணும். இதை சரிப்படுத்துறதுக்கு ஆகார சுத்தி பிரதானமான வழி. என்ன சாப்பிட்றோமோ அது பகவத் பிரசாதமா இருக்குமா, சாத்விக உணவா இருக்குமா, இல்லைன்னா உங்களுக்கு தோணிட்டே இருக்கும். ஆத்மா தான் இதுல எதுலையும் கஷ்டப்படாதவராச்சே, கட்டுப்படாதவர். நான் எத்த சாப்பிட்டா ஆத்மாவுக்கு என்ன? ஆத்மாவை சாப்பிடலேன்னு முதல் நாளே சொல்லிட்டீர். நான் எத்த சாப்பிட்டா உமக்கு என்ன, உடம்பு தானே சாப்பிட போறதுன்னு கேட்கலாம். ஆனா இந்த உடம்புக்குள்ள கர்மத்தினால் ஆத்மா சிக்கி இருக்கிறபடியால் இதுல எந்த குணம் கூட இருக்கோ அந்த குணம்தான் என்ன பாதிக்கும். இந்த விளக்கு போட்டிருக்கு, இது வெள்ளை விளக்கா இருக்கு, என் முகத்தை பார்த்தா இப்ப வெள்ளையா இருக்கும். ஒரு சிகப்பு காகிதத்தில் ஒட்டிடுங்க, என் முகம் சிகப்பா இருக்கும். நானா மாறிப்பட்டேன், நான் இருக்கிற கருப்பா தான் இருக்க முடியும். அதுல என்ன காகிதம் ஓட்டுறீங்களோ அது போல நான் மாறிப்படுவேன். அதை போல சரீரம் எந்த குணம் கூட இருக்கோ சிக்கி கொண்டு இருக்கிற ஆத்மாவை அந்த குணத்தவரா நடக்க ஆரம்பிச்சுடுவார். இதுதான் சுவாவ மாறுதல்னு சொல்றோம். இந்த பொருள்கள் அச்சேதன பொருள்களா இருந்தா ஸ்வரூபமே மாறிடும்.
ஆத்மாவா இருந்தா ஸ்வபாவம் மாறும். ஸ்வரூபங்கிறது வேற, ஸ்வபாவம்ங்கிறது வேற. ஸ்வரூபம்னா பகவானுக்கு நான் அடிமை, இது ஸ்வரூபம். ஆத்மாக்கள் எல்லாம் பகவானுக்கு சேஷபூதர்கள்ங்கிறது ஸ்வரூபம். ஆனா ஸ்வபாவம், இப்ப கோவிச்சுக்கிறேன், இப்ப கருணையோட இருக்கேன், இப்ப ஓஹோன்னு இறக்கப்படுறேன், இப்ப அழுகையா அழறேன், இதெல்லாம் எனக்கு ஸ்வரூபம் இல்லை, இதெல்லாம் எனக்கு ஸ்வபாவம். ஞானமயமா இருக்கிறது ஸ்வரூபம், ஆனந்தமா இருக்கிறது ஸ்வரூபம், பகவானுக்கு தொண்டுபட்டிருக்கிறது ஸ்வரூபம், அணுவா இருக்கிறது ஸ்வரூபம். இதெல்லாம் இயற்கை மாறாது. ஆனா ஸ்வபாவம்னால் இப்ப கோவப்படுறது, இப்ப தாபப்படுறது, இப்ப பசி எடுக்கிறது, இதெல்லாம் எனக்கு இருக்கிற ஸ்வபாவம். ஸ்வபாவம் மாறிண்டு தான் இருக்கும், அதை ஒன்றும் தடுக்கவே முடியாது. ஸ்வரூபத்தை ஜாகிரதையா பார்த்துக்கிறோமா, அதுதான் கேள்வி. ஸ்வரூபமே மாறித்தினால் அச்சேதன பொருள்கள், ஸ்வபாவம் மட்டும் மாறித்தினால் சேத்தனான ஜீவாத்மா. அந்த ஜீவாத்மா நன்னா இருக்கணும்னா உடம்பு நன்னா இருக்கணும். இல்லையா உடம்பையே விட்டுட்டு ஆத்மா வெளியில வந்துட்டா கவலையே இல்லை. உடம்புக்குள்ள இருக்கிற வரைக்கும் சத்துவகுணத்தை வளர்த்தாகணும். அதுக்கு ரெண்டு தான் வழி. ஒன்று தியானம், மற்றொன்று ஆகார சுத்தி. நல்ல ஆகாரமா சாப்பிட்டால் சத்துவகுணம் வளர்ந்துட்டே இருக்கும், நிம்மதியா இருப்போம். பகவானை தியானிக்க தியானிக்க அவர் திருவேணி முழுக்க சத்துவகுணம், அதை அப்படியே நம்மகிட்ட ஓட்டினுடும். இந்த ரெண்டை வைத்து கொண்டு தான் ஆத்மாவுடைய குணத்தை நன்னா நம்மால பாதுகாக்க முடியும். இது இத்தனையுமே இந்த படைப்பினுடைய ரகசியம்னு சொல்லிவிட்டார். இனி மேற்கொண்டு சிருஷ்டி தொடர்கிறது. பிரம்மாவை படைத்தார். பிரம்மாவுக்கு மூத்த பிள்ளை சுவாயம்புவ மனு. சுவாயம்புவ மனுவுக்கு 2 பிள்ளைகள் பிறந்தார்கள். பிரியவிரதன், உத்தானபாதன். 3 பெண்கள் பிறந்தனர். தேவகூதி, ஆகூதி, பிரசூதி. அதுல தேவகூதிக்கும் கர்தம பிரஜாபதிக்கும் கல்யாணம் ஆகி கபிலாச்சாரியர் திருவவதாரம் பண்ணினார். சாங்கிய மதத்தை பிரவர்த்தனம் பண்ணார். சாங்கிய மதம்னா என்னன்னு பார்த்தோம். பிரகிருதி புருஷ விவேக ஞானம் மோக்ஷோபாயம். இது பிரகிருதி, இது ஜீவாத்மா அப்படின்னு பகுத்து தெரிந்து கொள்ள வேண்டும். அது தெரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு உடம்புக்குள்ள சிக்கின்னு இருக்கும். நமக்கு வலி வந்ததுன்னா தேகமே ஆத்மா, இல்லை இல்லை வேற, எனக்கு வலிக்கலேங்கிற அளவுக்கு நினைக்க தோணுமா? நினைக்க தோணணுங்கிறதான் கபிலாச்சாரியர் தாயாருக்கு உபதேசித்தார். அவரும் அந்த உபதேசத்தை பெற்றுக்கொண்டு நற்கதி அடைந்தாள்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.